இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லோரும் லைவ் போடுறாங்க, எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நம்ம லைவ் போட்டால் யாராவது வருவாங்கன்னு பார்த்தா கண்ணு கெட்டுற தூரத்துக்கு ஒருத்தரிங்க. யூடியூப் சேனலை எப்படி தான் நடத்துறதுன்னு தெரிய மாட்டேங்குது. வாங்க பேசலாம். ஒரு ஆளையும் காணோம். நம்மளும் இந்த யூடியூப் சேனல் எப்படியாவது நடத்தி பார்க்கலான்னு பார்த்தா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. எல்லோரும் லைவ் போகிறாங்க, வர்றாங்க, கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்கிறாங்க, பயங்கரமாக போகுது. நாம் லைவ் போட்டால் ஒரு ஆளும் வர மாட்டேங்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியவும் மாட்டேங்குது. என்னவா இருக்கும், ஒன்றும் விளங்கலை. ஒரு ஆள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. நல்லா இருக்கீங்களா? ஏதாவது மெசேஜ் ஏதாவது வருமானு பார்த்தேன், ஒன்றையும் காணோம்.
மத்தியானம் சாப்பிட்டீங்களா எல்லோரும்? நான் இனிமேல் தான் சாப்பிடணும். அஞ்சு பேர் பார்க்குறீங்க, நன்றி நன்றி. ஒரு ஆள் லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஏதோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஆள் லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. அஞ்சு பேர் யாருன்னு தெரியல. எனக்கு ஒரு லைக் வந்திருக்கு, ரொம்ப நன்றி. அஞ்சு பேர் பார்க்குறீங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்ன பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். என்ன பேசுறதுன்னு தெரியல. நண்பர்களே வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேர் லைக் போட்டிருக்காங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சும்மாதாங்க, இதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். எல்லோரும் நேரலையில் ஏதாவது பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க. சரி, யாராவது ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லலான்ட்டு நான் நேரலை வந்தேன். ஒரு நண்பர் தவறான வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டார். அதனால் எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் டைம் டைப் பண்ணுற டைம் நீங்கள் தான் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால் எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அண்ணான்னு சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப நன்றி. எதற்காக நேரலை? லைவ் வந்து பார்க்கலாம் அப்படின்னு லைவ் வந்தேன். யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா பதில் சொல்லலாம்னு வந்தேன். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. நைட் ஷிஃப்ட்டு இன்றைக்கி ஷார்ட்ஸ் எதுவும் என்னால் போட முடியல. தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி பார்த்தா ஒன்றும் கிடைக்கல. நம்மளுக்கு வியூஸும் சரியாக போகிறதில்ல. சரி, லைவில் போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு வந்தேன். நன்றி நன்றி. நீங்கள் எங்கே இருக்கீங்க? எந்த ஊர்? கோயம்புத்தூருங்களா வேறு ஏதாவது ஊருங்களா? நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எங்கள் ஏரியாவில் மழை இல்லைங்க, மேகமூட்டமாக இருக்குது. மழை இல்லை. காலையில் லைட்டாக தூரிச்சு, அதுக்கப்புறம் நல்லா வெயில் அடிச்சுது. இப்போ வந்து மழை இல்லைங்க, மேகமூட்டமாக இருக்குது. ஒரு வேளை இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து மழை வந்தாலும் வரலாம். உங்கள் பகுதியில் மழையெல்லாம் எப்படி இருக்குங்க?
நீங்கள் எந்த ஊர்? முதல் முதலாக என்னுடைய நேரலைக்கு வந்து நீங்கள் தான் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சாப்பிட்டீங்களா? ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா? படிச்சுட்டு இருக்கீங்களா? இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அருமை அருமை. சேலம் மாவட்டங்களா? சேலம் மாவட்டத்தில் எனக்கு ஒரு நண்பன் இருக்கிறாரு, அவர் பேர் ஹரி. அப்புறம் அங்கே சேலம் மாவட்டத்தில் தீப்பெட்டிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து என் கூட ஒரு நண்பர் என் கூட வேலை பண்ணுறாரு. சேலம் மாவட்டம் நல்ல மாவட்டம். உங்கள் ஏரியாவில் மழையெல்லாம் எப்படி இருக்குங்க? இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஆயிரம் லிங்கம் கோயில் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு உங்கள் கோயிலுக்கு ஒரு டைம் நான் வந்திருக்கேன். அப்புறம் அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும், அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். நல்ல மாவட்டம். சின்ன வயசில் இருக்கிறப்ப நான் ஒரு டைம் ஏற்காடு வந்திருக்கிறேன். மழை காலம் பார்த்து பத்திரமா இருங்க. தண்ணி எல்லாம் சூடு பண்ணி குடிங்க. இங்கே எல்லாத்துக்குமே இருமல், சளி, தொண்டை வலி, பார்த்து பத்திரமா இருக்கணும் எல்லோரும். நீங்கள் எங்கள் கூட பேசுனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வேலைக்கு போகிறீங்களா? படிக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? எங்களை எனக்கு ஆங்கிலம் சரியாக வாசிக்க தெரியாது, தமிழ்லாம் தெரியும். உங்கள் பேர் என்ன? என் பேர் சாய் சுரேஷ். நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். இந்த வாரம் எனக்கு நைட் ஷிஃப்ட்டு. செவ்வாய்க்கிழமையான முருகர் கோயிலுக்கு போவோம். முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி லைவ் போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு லைவ் வந்தேன். அதுக்குள்ளே டேட்டா முடிய போகுதுன்னு மெசேஜ் வந்துடுச்சு. ஐயோ ஐயோ.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நேரலையில் சந்திக்கிறேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன பேசுகிறதுன்னு தெரியல. அதனால் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.